Jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு புது பதிவு பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திதி சூன்யம் 12 பாவங்களுக்கும் திதி சூன்யம் அடையும் ராசிகள் எப்படி பாதிப்பை கொடுக்குது அப்படின்றத பார்க்க போறோம். அதே போல எந்த ராசிகள் திதி சூன்யம் அடைந்தாலும் பாதிப்பை கொடுப்பதில்லை அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு லக்னம் எடுத்துப்போம். கடக லக்னம். கடக லக்னத்துக்கு திதி சூன்யம் இது வந்துட்டு தசமி திதி தேய்பிறை. ஒரு ஜாதகர் வந்து தசமி திதியில தேய்பிறையில பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு இரண்டாம் பாவம் சிம்மமும் விருச்சகமும் திதி சூன்யமா ஆகுது. சோ இந்த மாதிரி திதி சூன்யம் ஆகும் போது இதுல எந்த பாவம் வந்துட்டு பாதிப்பு அதிகமா கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தசமி திதியில பிறந்தவங்களுக்கு இந்த கடக லக்னத்துக்கு தேய்பிறை அப்படின்னு பார்க்கும்போது தேய்பிறைக்கு பின்னாடி இருந்து எண்ணணும். இப்படி எண்ணும் போது இதுதான் முதல் பாவமா வரும். ஐந்தாம் பாவம் முதல் பாவமா வரும். ஐந்தாம் பாவம் முதல் பாவமா வரும்போது உங்களுக்கு ஐந்தாம் பாவம்ன்றது குழந்தை. சோ லேட் மேரேஜ், சாரி லேட்டா வந்து குழந்தை பிறக்குது. குழந்தை பிறக்கிறதுல தாமதமா ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த கடக லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் போயிட்டு 6, 8, 12 மறைந்தோ அல்லது ராகு கேதுவுடைய சாரத்திலோ அமரும் போது உங்களுக்கு இந்த திதி சூன்யம் பாதிப்பை கொடுப்பதில்லை. ஓகேங்களா? அதே போல இந்த பக்கம் தசமி திதிக்கு தேய்பிறை தசமி திதியில பிறந்தவங்க இந்த பக்கம் போது இது ஒண்ணு மட்டும் தான் பாதிப்பை கொடுக்குது. இந்த பக்கம் இருக்க இரண்டாம் பாவம் பாதிப்பை கொடுப்பதில்லை. இதே போல 12 பாவங்களுக்கும் எந்தெந்த திதி சூன்யம் எந்தெந்த பாவத்துக்கு என்ன பாதிப்பை கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா லக்னம். லக்னம் ஒருத்தவங்களுக்கு வந்து திதி சூன்யம் பாதிப்படையுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க வந்து அந்த ஜாதகர் வந்துட்டு பாத்தீங்கன்னா முகம் வந்துட்டு எப்பவுமே டல்லாவே இருக்கும். அவங்களுக்கு வந்துட்டு ஒரு புத்துணர்வு இல்லாமலே இருப்பாங்க. எந்த ஒரு காரியம் தொடங்கும் போது அவங்களுக்கு வந்து அதிகபட்சம் ஃபெயிலியரே கொடுக்குது. சோ வந்து மற்றவங்களை முன்னிறுத்தி செய்யற மாதிரிதான் இருக்கு. இவங்க வந்து ஓனா எந்த விஷயங்களுமே செய்ய முடியறது இல்ல. அதே மாதிரி இரண்டாம் பாவம். இரண்டாம் பாவம்ன்றது குடும்பம். சோ செகண்ட் வந்துட்டு திதி சூன்யம் அடையும் போது இரண்டாம் பாவம் குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் அவங்க சந்திக்கிற மாதிரி இருக்கு. பண தட்டுப்பாடு அதிகமா இருக்கு. பண விஷயத்துல எப்பவுமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு குறைபாடு இருந்துகிட்டே இருக்கு. மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவம்ன்றது தைரியஸ்தானம். சோ தைரியம் உங்களுக்கு வந்து திதி சூன்யம் மூன்றாம் பாவம் அடையும் போது தைரிய இழப்புகளை ஏற்படுது. தைரிய இழப்பு இல்லை அப்படின்னாலே பொதுவா நமக்கு எல்லாமே தெரியும், எந்த விஷயங்களுமே நம்மளால செய்ய முடியாது. அதே மாதிரி நான்காம் பாவம். நான்காம் பாவம் பார்க்கும்போது உங்களுக்கு அதுவும் வந்துட்டு வீடு மனை வாசல் அது மாதிரி. சோ சொத்து விஷயங்கள் சம்பந்தப்பட்டது. சுகஸ்தானம், அம்மா கிட்ட நம்ம எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு, ஒரு தாய்க்கும் ஒரு பிள்ளைக்கும் எப்பவுமே சண்டையாவே இருக்கு, எதனாலன்னு தெரியவே இல்லை காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து அவங்களுக்கு வந்து நான்காம் பாவம் வந்து திதி சூன்யத்தால பாதிக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி ஒரு வீடு ஒரு மனை ஏதாவது ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமா அமையவே அமையாது. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அது தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து வந்து அவங்க அதுக்கு எப்படிதான் அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது அப்படின்ட்டு ஒரு முடிவே தெரியாம இருப்பாங்க. சோ ஐந்தாம் பாவம். அதே மாதிரி ஐந்தாம் பாவம் வந்து உங்களுக்கு திதி சூன்யம் அடையும் போது குழந்தை பிறப்பதுல வந்து தாமதம் ஏற்படுது. அதே மாதிரி ஐந்தாம் பாவத்துல முக்கியமா பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து, ஜோதிடம், அது மாதிரி சம்பந்தப்பட்டது. நம்ம ஜோதிடம் கத்துக்கிறாங்க அந்த மாதிரி இருக்கும்போது கத்துக்கும் போது அதுல வந்துட்டு முழுசா அவங்களால ஈடுபாடு பண்ண முடியல, நிறைய வந்துட்டு தடைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கு. நம்ம கத்துக்கணும்னு ஆர்வம் அதிகமா இருக்கும், ஆனா வந்துட்டு அவங்களால அதுல முழுசா வந்து செயல்பட முடியாது. குலதெய்வம் கோவில் ஐந்தாம் இடங்கிறது குலதெய்வம். பிரசன்னம் பார்க்கும்போது நான்காம் இடம் பார்க்கணும், நம்ம வந்து ஜோதிடம் பார்க்கும்போது ஐந்தாம் இடம் பார்க்கணும். சோ ஜோதிடம் வைத்து பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு குலதெய்வம் வந்து ஐந்தாம் பாவமா வருது. சோ ஐந்தாம் பாவம் குலதெய்வம் பார்க்கும்போது நீங்க வந்துட்டு சரியா கோவிலுக்கு போக முடியறது இல்ல, குலதெய்வ வழிபாடு சரியா பண்றது கிடையாது. அப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு போனாலுமே நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் முழுசா வந்து முடிக்க முடியறது கிடையாது. சோ இந்த மாதிரி பாதிப்புலாம் எதனால வருது அப்படின்னா ஐந்தாம் பாவம் திதி சூன்யம் அடையறதுனால மட்டும்தான் அந்த மாதிரி ஆகுது. ஆன்மீகத்துல பெருசா நாட்டம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தாம் பாவம் திதி சூன்யம் அடையும் போது பெருசா ஆன்மீகத்துல அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கிறது கிடையாது. அதே மாதிரி ஆறாம் பாவம் வந்துட்டு திதி சூன்யம் அடையும் போது எதிரிகளால் தொந்தரவு, வேலையில பிரச்சனை, அதே போல கடன் வந்துட்டு ஒருத்தவங்க கிட்ட கேக்குறாங்க அப்படின்னா அந்த கடன் வந்து அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கிறதே கிடையாது. நோயால எப்பவுமே அடிக்கடி பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி தொந்தரவுகள் ஆறாம் பாவம் திதி சூன்யம் அடையும் போது ஏற்படுது. அதே மாதிரி ஏழாம் பாவம் எடுக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள எப்பவுமே பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள தீராத பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏழாம் பாவம் திதி சூன்யம் அடையும். அதே போல ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியா வரும் சம்டைம்ஸ். அந்த மாதிரி இருக்கு உங்களுக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதியா வந்துட்டு ஏழாம் அதிபதி திதி சூன்யமாவும் அடையும் போது உங்களுக்கு இந்த பாதிப்பு அதிகமா ஆகுது. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப், ஏழாம் இடம் அப்படின்றது பார்ட்னர்ஷிப்ல பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும் ஏழாம் இடம் வந்து திதி சூன்யம் அடையும் போது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் குழந்தை வந்து கல்யாணம் ஆயிட்டு உடனே பிறந்துரும் ஒரு சிலருக்கு. ஆனா இரண்டாம் குழந்தை பிறக்கும் போது அது ஒரு 5 years 7 years வந்து கேப் வந்துரும். இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவம் வந்துட்டு திதி சூன்யத்தால பாதிக்கப்படுது. அதனாலதான் வந்து உங்களுக்கு இரண்டாவது குழந்தை தாமதம் ஏற்படுது. எட்டாம் பாவம் வந்துட்டு உங்களுக்கு திதி சூன்யத்தால பாதிக்கப்படும் போது ஆயுள் கண்டத்தை கொடுக்குது. அப்புறம் வந்து திடீர்னு எந்த சம்மந்தம் இல்லாம ஏதாவது ஒரு நோய் அஃபெக்ட் ஆயிட்டு அதனால ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து மாங்கல்யம், எட்டாம் இடம் அப்படின்றது பெண்களுக்கு மாங்கல்யமா பார்க்கப்படுறதுனால நிறைய பேருக்கு மாங்கல்ய தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகப்படுது. அதே மாதிரி எப்படி தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்க இல்லைங்களா, அடிக்கடி தற்கொலைக்கு முயற்சி பண்றவங்க இவங்க எல்லாமே 8ஆம் பாவம் திதி சூன்யத்துல மாற்றுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி தற்கொலை முயற்சிகள் அதிகமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்பதாம் பாவம் வந்துட்டு பாரம்பரிய சொத்து வந்துட்டு கிடைக்கிறதுல தடங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒன்பதாம் பாவம் யாருக்கெல்லாம் பாருங்க திதி சூன்யத்தால பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்க எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அதிகமா என்னுடைய முன்னோர்களோட சொத்து எனக்கு கிடைக்கிறதே இல்லை, கிடைக்கவே இல்லை, இதுக்காக நான் ரொம்ப கேஸ் போட்டு நிறைய வாதாடிட்டு இருக்கேன், பட் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வரவங்க எல்லாருக்குமே இந்த ஒன்பதாம் பாவம் வந்து திதி சூன்யத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் ஒன்பதாம் பாவம் வந்துட்டு யாருக்கு பாதிக்கப்படுதோ அவங்க வந்துட்டு உயர்கல்விக்கு போக முடியறது இல்லை. பாதியிலே வந்துட்டு ஒரு 12th வரைக்குமோ இல்ல காலேஜ் வரைக்கும் மட்டும்தான் படிக்க முடியும். அதை தாண்டி அவங்களால செகண்ட் டிகிரியோ தேர்ட் டிகிரியோ எடுக்க முடியறதே கிடையாது. அப்புறம் வெளிநாடு போகிறதுல நிறைய சிக்கல்கள் உருவாகுது. இந்த மாதிரி ஒன்பதாம் பாவம் திதி சூன்யம் அடையும் போது இந்த மாதிரி பாதிப்புகளை கொடுக்குது. பத்தாம் பாவம் அப்படின்றது தொழில். தொழில் தடை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த 10ஆம் பாவம் திதி சூன்யத்தினால பாதிக்கப்படுறவங்களுக்கு தான் தொழில்ல தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கு அதிகபட்சம் பாத்தீங்கன்னா. அதே மாதிரி ஜீவனம் கிடைக்கிறது, நம்ம சாப்பிடுற சாப்பாடு, சோ வந்துட்டு சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது பாத்தீங்கன்னா யாருக்கு இந்த 10ஆம் பாவம் பாதிப்படையுதோ அவங்கதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜீவனத்துக்கே வந்துட்டு கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க. அப்புறம் 11ஆம் பாவம். 11ஆம் பாவம் அப்படின்றது பாத்தீங்கன்னா எந்த ஒரு வேலையோ தொழிலோ ஏதோ ஒரு நம்ம செய்யறோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு அதுல இன்கம் எடுக்கிறதுல வந்துட்டு பாதிப்பு கொடுக்குது 11ஆம் பாவம். சோ அந்த இன்கம் வந்துட்டு நாங்க நிறைய நல்லாதான் தொழில் பண்ணிட்டு இருக்கோம், எஃபெக்ட் நிறைய போடுறோம், வேலைக்கு போயிட்டு இருக்கோம், பட் எனக்கு நான் எதிர்பார்க்கிற காசு வர்றதே கிடையாது, நான் எல்லாமே வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம், தொழில்ல எல்லாமே எஃபெக்ட் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. பட் ஆனா வர வேண்டிய காசு மட்டும் வர்றது கிடையாது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா 11ஆம் இடம் ஒரு பணம், முக்கியமான பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். சோ அதனால அந்த 11ஆம் பாவம் பாதிக்கப்படும் போது இவங்களுக்கு இந்த பண வரவு தடையாயிடுது. அப்புறம் வந்து 12ஆம் பாவம். 12ஆம் பாவம்ன்றது விரயஸ்தானம் ஃபர்ஸ்ட். சோ வந்து அதிக விரயத்தை கொடுக்குது. அதே மாதிரி தூக்கமின்மை அதிக, அவங்களுக்கு வந்து எப்பவுமே தூக்கமே வர்றது கிடையாது. இவங்க கடைசி காலகட்டத்துல வந்து மோட்சத்துக்காக ரொம்ப போராடக்கூடியவங்களா இருக்கிறாங்க. எப்படியாவது மோட்சத்துக்கு போயிடணும், மோட்சம் அடையணும் அப்படின்ட்டு போராடக்கூடியவங்களா இருக்காங்க. இந்த மாதிரி 12 பாவங்களுமே இந்த மாதிரி ஒவ்வொரு பாவமும் திதி சூன்யத்தால பாதிக்கப்படும் போது இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல அனுபவிக்கிற மாதிரி இருக்கு. சோ இதே மாதிரி இப்போ இந்த 12 பாவங்களும் திதி சூன்யம் அடைஞ்சும் எனக்கு எந்த பாதிப்பும் இல்ல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. எனக்கு 2 பாவம் பாதிப்பு தாங்க, ஆனா திதி சூன்யம் அடைஞ்சிருக்கு, பட் பாதிப்பை கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திதி சூன்யம் அடைந்த கிரகம் நீச்சமாவோ அஸ்தமனமாவோ அல்லது வக்ரமாகவோ மாறி இருக்கும் போது உங்களுக்கு வந்து இந்த திதி சூன்ய பாதிப்பு ஏற்படுவதில்லை. ஃபர்ஸ்டே நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு கிரகம் ஒரு தசமி திதியில பிறந்து அவங்களுக்கு வந்து தேய்பிரையில பிறந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பின்னாடி இருந்து எண்ணணும், லக்னத்துக்கு பின்னாடி இருந்து எண்ணணும். இப்படி எண்ணும் போது இவங்களுக்கு முதல் பாவமா எது வருதோ அந்த பாவங்கள் மட்டும்தான் பாதிக்குது. இதே வளர்பிறை தசமி திதியில ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா இதே லக்னத்துக்கு பின்னாடி இருந்து எண்ணணும். பின்னாடி இருந்து எண்ணும் போது இந்த இரண்டாம் பாவம் தான் ஃபர்ஸ்ட் பாதிக்கும். இந்த ஐந்தாம் பாவம் பாதிப்பு வந்து கொடுக்கறது கிடையாது. ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது இப்போ ஒரு வளர்பிறையில பிறந்திருக்காங்கன்னா இரண்டாம் பாவம் மட்டும்தான் பாதிக்குது. இதே இந்த லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி சூரியன் போயிட்டு உங்களுக்கு வக்ரமாகவோ அல்லது திதி சூன்யத்துல அஸ்தமனமாவோ நீசமாவோ ஆயிட்டாரு அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த பாதிப்பே கொடுக்கறது கிடையாது, சுத்தமாவே கொடுக்கறது கிடையாது. ஆல்ரெடி இந்த பாவம் வந்துட்டு உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கறது இல்ல. திதி சூன்யம் இந்த ஒரு பாவம் தான் கொடுக்குது. இந்த ஒரு பாவமுமே அந்த இரண்டாம் அதிபதி போயிட்டு உங்களுக்கு நீசம் ஆயிட்டாரு அப்படின்னும் போது அந்த பாதிப்பும் கிடையாது. சோ திதி சூன்யம் அப்படின்ற பாதிப்பு ரெண்டு பாவமே கொடுக்கறது கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரிதான் நம்ம ஒவ்வொரு திதி சூன்யமும் நமக்கு எப்படி வேலை செய்யுது, இல்ல ரெண்டு திதி சூன்யமே வேலை செய்யுமா செய்யாதா அப்படின்றத பார்க்கணும். அதிகபட்சம் ஒரு திதி சூன்யம் தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒர்க் பண்ணுது. அந்த ஒரு திதி சூன்ய அதிபதியும் போயிட்டு மறையும் போது அல்லது நீசமாகும் போது அஸ்தமனம் ஆகும் போது உங்களுக்கு திதி சூன்யம்ன்றது வேலையே செய்யாமலும் போகும். ஓகேங்களா? இது இப்போ வந்து இதுக்கு என்ன தீர்வு, இது என்ன பண்ணா இந்த திதி சூன்யத்தை நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த திதியில பிறந்தீங்களோ அல்லது எந்த நாள்ல பிறந்தீங்களோ அந்த நாள்ல மலை கோவில்களுக்கு மேல போயிட்டு சிவன் இருக்கும், சிவன் கோவில் இருக்கு இல்லைங்களா, அந்த சிவன் கோவில்ல விளக்கு போட்டு தீபம் போட்டு நீங்க வந்துட்டு வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு திதி சூன்ய நிவர்த்தி ஏற்படுது. அதே மாதிரி ஜீவ சமாதி வழிபாடுகள், மலை மேல இருக்க சிவன் கோவில் எப்படி உங்களுக்கு நன்மையை கொடுக்குதோ அதே மாதிரி ஜீவ சமாதி வழிபாடும் உங்களுக்கு பெரிய அளவுல நன்மையை கொடுக்குது. இந்த ரெண்டு மட்டுமே நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு வந்தா போதும். நீங்க என்ன கிழமையில பிறந்தீங்களோ அல்லது என்ன திதியில பிறந்தீங்களோ இதை மட்டும் அந்த திதியில போயிட்டு இதை பண்ணும்போது உங்களுக்கு சிறப்பை தரும். தொடர்ந்து இதை ட்ரை பண்ணிட்டே வாங்க. இதை ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு திதி சூன்ய பாதிப்பு முழுமையாவே சரியாகிடும். நன்றி, வணக்கம்.